يا نبي سلام عليك، يا رسول سلام عليك، يا حبيب سلام، يا رسول سلام عليك، يا حبيب.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. நூற்றி ஓராவது வாரம் முயல் கறி பிரியாணி செய்யலாம் அப்படின்னு திட்டமிட்டு அல்ஹம்துலில்லாஹ் நூறு நபர்களுக்கு செய்யணும் அப்படிங்கிற நியத்தில் தான் நம்ம பதினஞ்சு கிலோ அரிசி போட்டு பிரியாணி செஞ்சோம். அல்லாஹ்வோட மாபெரும் கிருபையினால் நூற்றி ஐம்பது நபர்களுக்கு உணவு கொடுக்குற பொட்டலங்கள் ரெடியானது. அல்ஹம்துலில்லாஹ். உணவுப் பொருட்கள் எங்கே போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரோட்டில் ஆதரவற்று அனாதைகளாக வீடுகள் இல்லாத மக்களுக்கு நம்ம எடுத்துகிட்டு போயிட்டுருக்குறோம். அங்கே ஒரு குழந்தை உணவு கொடுக்குறாங்க அப்படிங்கிறத கண்டு எவ்வளோ வேகமாக ஓடி வந்து அந்த உணவை வாங்குறாங்கன்னு பாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ். அவங்களுடைய வாழ்வாதாரம் சூழ்நிலை அப்படின்னா பார்த்தோன்னா, பாலம் பாலத்துக்கடியில் அவங்களுடைய உணவுப் பொருட்கள், அவங்களுடைய உடைகள் இதெல்லாம் வச்சுட்டு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது குடும்பங்களுக்கு பக்கத்தில் அங்கே இருக்காங்க. அந்த உணவுப் பொருட்களை பார்த்துமே அவங்களுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். நம்ம இந்த உலகத்தில் சொத்து, சுகம், வீடு, நகை இதுக்காக ஓடிட்டுருக்கிற மனிதர்கள் அதிகம். அவங்களுக்கு ஒரு நேரம் வாழ்வாதாரத்துக்கான அந்த உணவு கிடைக்கிறது அப்படிங்கிறதே பெரிய மகிழ்ச்சியாக இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ். இவர்களுக்கெல்லாம் நமக்கு கொடுக்கக்கூடிய கையாக இறைவன் ஆக்கி தந்ததற்கு அல்ஹம்துலில்லாஹ். அடுத்து திண்டுக்கல் பகுதியை சுற்றி உள்ள ஒரு பகுதிக்கு போனோம். அங்கே போனோன்னா ரொம்ப வீடு இடிஞ்ச நிலை. அதனுடைய சூழ்நிலை பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். அது அந்த சமயத்தில் மழை பெஞ்சிட்ருக்கு, தூறல் அடிச்சிட்ருக்கு. இருந்தாலும் பசியை சம் சமைச்சு தான் ஆகணும் அப்படிங்கிற சூழல். அந்த மழை தூறல்லையே வெளியில் வச்சு சமைச்சிட்ருக்காங்க. அந்த பாத்திரங்கள் எல்லாம் ஒரு டென்ட்டு போட்டு மூடியிருக்கிறாங்க. அவ்வளோதான். அந்த வீடுகள் எல்லாமே இடிஞ்சு விழுகக்கூடிய சூழ்நிலை தான். இதிலெல்லாம் மனிதர்கள் வாழத்தான் செய்கிறாங்க, வாழ்கிறாங்க. அப்போ இவங்களெல்லாம் ஒப்பிட்டு பார்க்கும்போது நம்மளுடைய சூழ்நிலை, நம்மளுடைய வாழ்வாதாரம் அல்லாஹ் மேன்மையாகத்தானே வைத்திருக்கிறான். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இவர்களுக்கெல்லாம் உதவக்கூடிய கரங்களாக நம்ம ஆக்கி தரணும் இன்ஷா அல்லாஹ். நீங்கள் அனுப்பி தரக்கூடிய ஒவ்வொரு நூறு ரூபாயும் இவர்களுக்கு பசியை போக்குகின்றது, உரிய நபர்களுக்கு போய் சேர்றது அப்படிங்கிறதுல ஆகப்பெரிய சந்தோஷம். அல்ஹம்துலில்லாஹ். எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே.